வகையில இஸ்லாம் வந்து நாம் வாழ்கிற இந்த பூமியில இருக்கக்கூடிய மனிதன் அல்லாத உயிரினங்களோடும் இணக்கத்தோடு வாழ்வதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த பூமியில் இருக்கக்கூடிய கால்நடைகளும் வானத்துல பறக்கக்கூடிய பறவைகளும் உமமுன் அம்சாலக்கும், உங்களை போன்ற சமுதாயங்கள் தான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எப்படி எங்களுக்கு ஆசைகளும் உணர்ச்சிகளும் உரிமைகளும் இருக்குதோ அதே போல ஆடு மாடு பறவைகளுக்கும் ஆசைகளும் உரிமைகளும் இருக்குது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இதனால தான் எங்களுக்கு மார்க்கம் பல சட்டங்களை சொல்லியிருக்கிறது. உதாரணமாக நான் ஒரு மாடு வியாபாரியாக இருந்தால் என்னுடைய மாடு பசு கண்டு போட்டிருந்தா கண்டை ஒருவருக்கும் பசுவை ஒரு ஆளுக்கும் விற்கிறது ஹராம். வித்தால் கண்டையும் பசுவையும் ஒரே நபருக்கு விற்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் விற்காம நாம் வச்சுக்கொள்ள வேண்டும். இதை ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு கண்டிக்கிறாங்கண்டா, அதாவது பால் மறக்க முன்னால் இருக்கக்கூடிய கண்டை ஒருவருக்கும் பசுவை ஒருவருக்கும் விற்று அந்த தாய் பிள்ளைகளுக்கு இடையிலே உறவை பிரித்தால் அவன் சொர்க்கம் போனாலும் அவருக்கு நெருக்கமானவர்களை அல்லாஹ் சந்திக்க விட மாட்டான் என்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்து சொல்கிறார்கள். நபி சஹாபாக்கள் ஒரு பயணம் போகிறார்கள். அந்த பயணத்திலே போகிற போது வானத்திலே ஒரு பறவை கத்தி திரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, யாரோ இந்த பதவையை பதட்டமடைய செஞ்சிருக்கிறீங்க, பதட்டமடைய செய்தவர் அதை அமைதிப்படுத்தட்டும் என்று சொன்னார். அப்போது ஒரு சஹாபி அவர் பறவை கூட்டுல ரெண்டு குஞ்சை கண்டு எடுத்து சேப்புல வச்சுட்டார். அதனால் அந்த தாய் பறவை கத்தி திரியுது, அதை பதட்டமடைய செஞ்ச மாதிரி அமைதிப்படுத்து என்று சொன்னதும் அதே மரத்துல குஞ்சை கொண்டு வச்சுட்டு வந்தார் அவர். அந்த தாய் பிள்ளை பாசத்தை சிதைக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுக்கவில்லை. இதை நீ வியாபாரத்துக்கு செஞ்சா கூட இஸ்லாம் அதை ஹராம் என்று சொல்கிற அளவுக்கு கண்டிச்சிருக்குன்னு சொன்னா, உறவுகளுக்கு இடையில மனித உறவுகளில பிரிவையோ பிரச்சனையோ சிக்கலையோ உண்டாக்குறது வந்து எவ்வளவு பாரதூரமானதாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த அடிப்படையில இஸ்லாம் வந்து அதாவது உயிருள்ள அனைத்தையும் எங்களை போன்ற ஒரு சமுதாயமாகவும் அந்த சமுதாயங்களோடு நல்லுறவோடு அதுகளுடைய உரிமைகளையும் அவங்களுடைய ஆசைகளையும் அவங்களுடைய அதாவது விருப்பு வெறுப்புகளையும் புரிந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் முஸ்லிமுடைய வாழ்க்கை என்கிறதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்தளவுல பூமியில் வாழ்கிற போது தன்னோடு சேர்ந்து வாழக்கூடிய முஸ்லிம் உறவுகளாக இருந்தாலும் சரி, தாம் வாழக்கூடிய பிரதேசத்துக்கு கூடிய முஸ்லீம் அல்லாத உறவுகளாக இருந்தாலும் சரி, மனிதனே அல்லாத உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அவற்றோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, இணங்கி போவது என்கிற மார்க்கத்துக்கு முரணில்லாத வரையில் இயங்கி போவது என்கிற ஒரு வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். உல அதாவது மனசுல குழப்பம் இல்லாம தெளிந்த மனதோடு வாழ்றதுக்கு இது பெருமளவு உதவி செய்யும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அடிப்படைகளை புரிந்து கொண்டு இதன் அடிப்படையிலே செயல்படக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தௌவான்.